सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து மே மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஸோ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எலெக்ஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, படிப்படியாக அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது நடந்து முடியும். ஜூன் மாதம் 1ஆம் தேதி முடியும். அப்புறம் 2 நாள் கேப் போட்டு ஜூன் 4ஆம் தேதி அதை வந்து ஓட்டு எண்ணிக்கை தொடங்கும். ஆனால் ஓட்டு எண்ணிக்கை மாத்திரம் ஒரே நாள் எண்ணிடுவாங்க, படிப்படியாக எண்ணுறதில்லை. அதுவும் ஒரே நாள் இந்தியா முழுக்க எண்ணிடுவாங்க. ஒரே தேர்தல் எண்ணிக்கை ஒரே நாள், அந்த மாதிரி பல தடவையாக நடந்திருக்கலாம். ஆனால் இது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கிறதுக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் வாய்ப்பு இருக்குமா இல்லையான்னு தெரியல. அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே பெரிய அளவில் வேணும். ஓட்டு மிஷின்லேருந்து எல்லா மாநிலங்களுக்கும் அதிகாரிகள் இதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்கிறது. அதனால் நான் கூட எப்படி யோசித்து பார்த்தேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தேர்தலை இவங்க பண்ணினா அரசாங்கம் தான் தேர்தல் நடத்துது, ஆளுங்கட்சி அரசாங்கம் திருப்பி நாமளே வரணுங்கிறதுக்காக தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் எல்லாரையும் அவங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி பண்ணி அரசு அதிகாரிகள்லாம் பண்ணுற அந்த மாதிரிலாம் இருக்கே, இதெல்லாம் எப்படி மாறும் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அதில் ஒருத்தர் சொல்கிறார், என்னங்க இது எல்லா விஷயத்துக்கும் ஐநா சபைக்கு போகிறேங்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த ஐநா சபை மாதிரி ஒரு அமைப்பை வைத்து இன்னொரு நாட்டு தேர்தலை அவங்க நடத்தணும். இது எல்லா தேர்தலையும் அந்த மாதிரி சபை தான் நடத்தணும், அந்தந்த நாடே நடத்திக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, அதுக்கு ஒத்துக்கணுமே, நம்ம ஆளுங்க ஒத்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் மாறும்போது, காலங்கள் மாறும்போது சட்ட திட்டங்கள் நடைமுறை எல்லாம் மாறிட்டே வந்தால் தான் அது வந்து அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு அது ஏற்புடையதாக இருக்கும். ஐயோ எப்போவோ சொன்ன விஷயத்த இன்னும் என்னையா பேசுகிற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரி விடுங்க, அதெல்லாம் அரசியல், அதில் என்ன நடக்குதுன்னு அப்புறம் பார்ப்போம். நம்ம தான் அப்படியே அங்கே நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளில அப்படி வந்துட்டோமே. அதனால் இப்போது அதை பற்றியெல்லாம் பேசாமல் நம்ம திரைப்பயணத்தில் வந்து தங்கமடி தங்கம், நான் அம்பிகா நடித்தது, ராமநாராயணன் டைரக்ஷன். இந்த படம் தான் முதல்ல வந்து இளையராஜா ராமநாராயணன் அவருடைய படத்துக்கு டைரக்ஷனுக்கு மியூசிக் போட்ட படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முக்கால்வாசி ரொம்ப இந்த கதை என்ன யோசித்து பார்க்குறேன், நானும் யூடியூப்பில் பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை. அந்த சம்மந்தப்பட்டவங்களை கேட்கலான்னாலும் ஒருத்தரும் அதில் தெரியல.
ஆனால் பார்த்தேன், நானும் அம்பிகாவை நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதுக்கு மேலே ஒன்றும் தெரியலை. அது என்ன மாதிரி படம் என்ன, ஏதோ காமெடி ஃபிலிம் தான், ஹிலேரியஸ் காமெடி ஃபிலிம் அது அந்த டயத்தில் வந்தது. அதுக்கு மேலே ஒன்றும் தெரியலை. இது வித்தியாசமான ஒரு விஷயம். இளையராஜா மியூசிக்கு, ராமநாராயணன் டைரக்ஷனில், ஆஸ் யூஷுவல் SVeShekher அதில் ஹீரோ. இதான் இது வரைக்கும் தான் நமக்கு இதில் தெரிஞ்சது. அதனால் இதை விட்டுருவோம். இதுக்கு அடுத்த படம் வேங்கையின் மைந்தன். இது ஒரு புலியோடு நடித்த ஒரு விஷயம். புலி வந்து இந்த படத்தில் வந்து விஜயகாந்த், மோகன், நான், அப்புறம் வந்து ஊர்வசி, அப்புறம் நளினி எல்லாருமே இருக்காங்க. வந்து எனக்கு வந்து ஒரு இப்போ எம்ஆர்கே வந்து ஊர்வசியுடைய அப்பா, எஸ்எஸ் சந்திரன் கூட இருக்கார். எஸ்எஸ் சந்திரன் வந்து கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அவர் வந்து பழி வாங்கணும்னு சொல்லி ரோட்டில் போகிற ஒரு பிச்சைக்காரனை கூப்பிட்டு ராப்பிச்சேன்னு பேர், அந்த கேரக்டர் தான் நான் பண்ணேன். அந்த படத்தில் ராப்பிச்சையை பண்ணிட்டு ஒரு நாளைக்கு ஒரு காரில் போய் நானும் என் ஒய்ஃபும் இறங்குறோம். அப்போ ரோட்டில் இருக்கிறவன் ஏய் ராப்பிச்சேன்னு கூப்பிட்றான். அவனே பிச்சை எடுக்க வந்திருக்கான், அவன் என்ன ராப்பிச்சேன்னு கூப்பிட்றான், என்ன பண்ணுறது? அது கேரக்டர் ஐடென்டிஃபிகேஷன். அதுக்கப்புறம் தான் ஒய்ஃப் சொன்னாங்க, இது பாருங்க கஷாமுச்சான்லாம் ரோல் பண்ணாதீங்க, ஒருவேளை உங்களை பார்க்குற மாதிரி இருந்தால் இருக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் பார்த்துக்கலாமா சார், இது ஒன்றும் ஒரு அஃபெக்ஷனில் தானே கூப்பிட்றான், அதனால் என் பேரை போய் ராப்பிச்சன் கெசட்லேயே மாற்றிட்டான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல விடு அப்படிங்கிறது. எதற்காகனா ஒரு படம் பார்க்கும் பொழுது, ஒரு படம் பண்ணும் பொழுது அதில் உள்ள விஷயங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ பேரை எப்படி பாதிக்கும் என்னத்தையும் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் படம் பண்ணணும். இது வெறும் நடிப்பு, காசு, என்ன வேணால் பண்ணலான்னு என்னால் பண்ண முடியல, அதுக்காக சொல்கிறேன். அந்த படத்தில் எம்ஆர்கே கடவுளே ஏமாத்துகிற இது கோயிலில் குருக்கள் சொல்லுவார், என்னங்க போன தடவை வந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபா விழுந்தா 50,000 ரூபா ஐயப்பனுக்கு போகிறதா சொன்னீங்களே, என்னங்க நீங்கள் போடவே இல்லை, என்னங்க நீங்கள், நானும் அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதாவது 1 லட்ச ரூபா விழுந்தா 50,000 ரூபா போகணும்னு ஐயப்பன் சொன்னேன். அவர் என்னடான்னா நேற்றுக்கு என்கிட்ட கனவுல வந்து சொல்கிறாரு, டேய் நீ எங்கடா போய் சில்லறையை மாற்றுவ, ஆனால் இந்த உனக்கு வந்து 2 லட்ச ரூபா விழுந்துருச்சு பரிசு, அதனால் எனக்கு உண்டான 1 லட்ச ரூபாயை நான் எடுத்துக்கிட்டு பாக்கி 1 லட்ச ரூபாயை மட்டும்தான் உனக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன், அதனால் மொத்த பணத்தையும் நீ வச்சுக்கன்ட்டார் ஐயப்பன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்? அவருக்கு வேணுங்கிற பணத்தை அவர் எடுத்துட்டார். ஆனால் எங்கிட்ட இன்கம் டேக்ஸில் எல்லாம் பிடிச்சிட்டாங்க, நான் என்ன பண்ணுறது, எனக்கு தானே நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் எம்ஆர்கே. எம்ஆர்கேங்கிறது ஒரு மிகச்சிறந்த நாடக நடிகர். நான் வந்து ஸ்டேஜுக்கு வரும்போதெல்லாம் அவர் பீக்கில் இருந்தார். வி கோபாலகிருஷ்ணன் ட்ராமாவில் தான் ஆக்ட் பண்ணுவார். ஒரு மிகச்சிறந்த டைமிங் சென்ஸ்னால் அசாத்தியமான டைமிங் சென்ஸு அந்த எம்ஆர்கேக்கு உண்டு. எம்ஆர்கேங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர். எம்ஆர்கேக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில சமயத்தில் அவரை திமிரி கிமிரி கட்டுப்படுத்த முடியாத போது இருக்கும்போது கூட நான் சொன்னால் கேட்பேன், சேகர் நீ சொல்கிறியா, சரிப்பா சேகரை சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அன்புக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இப்போ இல்லை, இறந்து போயிட்டார்.
பட் இது ஒரு அவர் இப்போ இந்த படத்தை பற்றி சொல்லும்போது எஸ்.எஸ். சந்திரனும் அதே மாதிரி லேடிஸ் டைமிங்ஸு இது. அந்த படத்தில் புலி, அந்த புலியை நளினி வளர்ப்பாங்க. நளினிக்கு தம்பி, அந்த தம்பி தான் அந்த புலியோட ட்ராவல் பண்ணுற ஒரு கேரக்டர். அது அதை வச்சு படம். நான் பிச்சைக்காரனை பேண்ட்டுக்கு சட்டையெல்லாம் போட்டு ஏமாற்றி பண்ணும்போது அவன் புத்திசாலியா இல்லையாங்கிறதுக்கு அந்த நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு ஊர்வசி வந்து ஒரு மௌன பாஷையில் ஒரு போட்டி, இப்படின்னாக்கா நான் இப்படிங்கிறது, இப்படின்னா அப்படிங்கிறதுக்கு ஏதோ அந்த மாதிரி பண்ணி கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் நைட்டில் தான் தெரியும் நான் ரா பிச்சைக்காரன்னு தெரியும். அந்த பிரியாணி அப்படின்னு அதுக்கெல்லாம் முன்னாடி வந்த படம் அது, அதுக்காக சொல்கிறேன். அது மாதிரி ஒரு வித்தியாசமாக பல சிந்தனைகள் உள்ளவர் தான் டைரக்டர் ராமநாராயணன். அது ரொம்ப ஹிலேரியஸ் அந்த படம். வேங்கையின் மைந்தன் புலி, அந்த படத்தில் புலியோட நான் நமக்கு புலியோட தூரக்கா அப்படி ஷார்ட் இருக்க மேடம் புல்ல, ஆனால் ஷார்ட் இல்லாத டயத்தை புலியை வச்சு புலி பக்கத்தில் உக்காந்து அப்படி பயப்படாத மாதிரி உள்ளு உள்ளு நடுங்குது. ஆனால் அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அது அப்போல்லாம் அந்த புலிக்கு வந்து வாயை தைச்சிருவாங்க, இல்லாட்டா மயக்க மருந்து கொடுத்து வச்சுருப்பாங்க அந்த மாதிரி. அப்புறம் தான் இந்த அனிமல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணவாங்கும் போது வந்தது. அது இப்போ டைரக்டர் ராமநாராயணன் ஆஃபீஸ் பக்கத்துலேயே தேவர் ஃபிலிம்ஸுக்குன்னு ஒரு இடம் இருந்தது. அது இப்போது எம்ஜிஆர் பள்ளிக்கூடம்னு அதை மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல தான் எல்லாத்தையும் போட்டு வச்சுருப்பார். போட்டு வச்சுருப்பேன்னா வளர்க்குறது சிங்கம் புலி எல்லாமே அங்கே தான் இருக்கும். ராமநாராயணன் ஆஃபீஸ்லேருந்து அந்த 80 ஃபீட் ரோட் பக்கத்தில் கார்னரில் இருக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா நம்ம எங்கே புலியோடு போய் நடிக்கிறது, புலியை தொடுறது, இதெல்லாம் நடக்கிற கதையாக அது. இதெல்லாம் நடந்தது அப்போது. அது ஒரு இதுதான் இந்த வேங்கையின் மைந்தன். வேங்கையின் மைந்தன் அதில் வந்து மெயினாக வந்து ஒரு யங் ஃபயர் உள்ள ஒரு ஹீரோ விஜயகாந்த். அது விஜயகாந்த் நளினி பேர், நான் ஊர்வசி பேர் இதில். இதுதான். இதில் மோகன் என்ன ரோல் பண்ணால் எனக்கு ஞாபகம் இல்லை. மோகன் கேரக்டர் எனக்கு அதில் சரியாக தெரியல. ஒருவேளை பண்ணாரா இல்லையா, ஒருவேளை யூடியூப்பில் அவங்களே மோகன் ஃபோட்டோவை போட்டிருக்காங்களாங்கிறதும் தெரியல. ஏன்னா என்னுடைய சீன்ஸ் முழுக்க நான் வந்து இந்த இடத்துல வரும், விஜயகாந்தோட ஒரு 2-3 சீன் வரும். அப்புறம் இந்த பக்கம் அதான் கிளைமேக்ஸ் ஃபைட்டுன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து நான், எஸ்எஸ் சந்திரன், எம்ஆர்கே, ஊர்வசி, இந்த மாதிரியான ஒரு ஜாலியான விஷயங்கள். சங்கர் கணேஷ் மியூசிக்கு. இது கேமராமேன் என்கே விஸ்வநாதன். அப்போ ஆரம்பித்தது என்கே விஸ்வநாதன். கிட்டத்தட்ட அவரும் நூற்றுக்கணக்கான படங்கள் பண்ணின ஒரு மிகச்சிறந்த ஒரு கேமராமேன்.
இன்ஃபேக்ட் கல்யாணராமன் அவுட்டோரில் டூயல் சீன் எடுத்தவர் அவர். Dual characters Kalyanaraman. ஆஹா வந்துடுச்சு காதல் வந்து அந்த பாட்டு ரெண்டு பேரும் பாடிட்டு வர்றது அவுட்டோரில் எடுத்தது. அதுவும் ஊட்டியில் 5 நிமிஷம் ஆச்சுன்னா டக்குன்னு கிளைமேட் மாறிடும். அப்படி கிளைமேட் மாறினாக்க இந்த பக்கம் ஒரு பக்கம் இருட்டாக இருக்கும், இந்த பக்கம் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணார். பிரமாதமான கேமராமேன் NK Viswanathan. அது ஃபஸ்ட்டு டைம் வீடியோ கேமரா வந்து 96 எலெக்ஷனுக்கு எடுக்கும்போது அவர் தான் சொன்னார், இது நீ எனக்கு குருடா, இந்த கேமரா எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லிவிடு. சார் விளையாடாதீங்க, கேமரா வந்து இது லைட்டிங்லேருந்து எல்லாம் நீங்கள் தான் பண்ணுறீங்க, என்ன NKV அப்படின்னு. அது இதெல்லாம் தான் இதில் கொஞ்சம் மறக்க முடியாத நினைவுகள். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிற கலவரங்களை ஈஸியாக அடக்கிடுவீங்களா? எப்படி ஏட்டையா? அதான் கலவரம் நடக்கிற இடத்துல தட்டார்னு நம்ம ஆளுங்களை விட்டு நம்ம ஏரியாவில் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்புறம் ஆளாளுக்கு சிட்டாக பறந்துடுவாங்க, இடமே காலி ஆகிடும். வி முருகன், ஸ்ரீபெரும்புத்தூர். நல்லா இருக்கே. குற்றப்பத்திரிகை வாங்கிட்டு தலைவர் கேட்ட கேள்வியில் இன்ஸ்பெக்டர் ஆடிட்டாரு. அப்படி என்ன கேட்டாரு? மற்ற பத்திரிகை மாதிரி இந்த பத்திரிகைக்கு இலவச இணைப்பெல்லாம் தரமாட்டீங்களா அப்படிங்கிறாரு. எம் முகுந்து, கோவை. நீ சண்டை போட்டுட்டு ஊருக்கு அமிச்சு என் அம்மாவை வர சொல்றியே, ஏண்டி தேர்தல் வந்துருச்சுங்க, வரக்கூடிய 4000மோ 5000மோ ஏன் வேண்டாங்கன்னு? சி ரகுமுருகன், பள்ளிச்சேரி. உன் புருஷனுக்கு நெப்போலியன் சீசர்னா உசுர்னு சொல்றியே, வரலாறு அவ்வளோ பிடிக்குமா? அதெல்லாம் சரக்கு பாட்டில் பேருங்க. ஓ. TK Sivakumar, Kuniyamuthur. அந்த வீட்டு ஓனர் தன் வீட்டு காம்பவுண்ட் சுவரில் என்ன எழுதி வைக்கிறாரு? எங்க குடும்ப ஓட்டுக்களை வாங்க முதலில் வருபவர்களுக்கு 10% தள்ளுபடி அப்படின்னு போட்டிருக்காரு. We Thiagarajan, Kovai. ஏதாவது துணிக்கடைக்காரராக இருப்பான்னு நினைக்கிறேன். போலீஸ் வேலையில் இருக்கிற உன் கணவர் தினமும் போதையில தள்ளாடிட்டே வராரு, பெரிய குடிகாரரா? குடிச்சிட்டு வரவங்களை ஊத சொல்லி ஊத சொல்லி அதை சுவாசிச்சே இவர் போதையாயிடுறாரு. MB Dinesh, Kovai. இது நல்லா இருக்கு. ஊது ஊதுன்னா ஊதுறது அப்படின்னா இவருக்கு தான் ஃபுல்லாக போதை தான் வரும், என்ன பண்ண முடியும்? ஓகே, ஜோக்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது, சிறப்பு, அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது மகா பெரியவர். இது வந்து நான் சொல்கிறது 1956வது வருஷம், அதாவது எனக்கு 6 வயசு இருக்கும்போது. அப்போ எப்படி உனக்கு தெரியும்னா, எல்லாம் கேள்விப்பட்டு தான் மகாபெரிவா விஷயங்கள். அது என்னாச்சு, ஜப்பானை எதிர்த்து போர், பர்மாவில் நடக்குது. நம்ம இந்திய வீரர்கள் எல்லாரும் இருக்காங்க, போகிறாங்க, எல்லாம் இப்போ நேதாஜியோடைய பார்ட்டிசிபேஷன் எல்லாமே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் நம்ம தமிழ்நாட்டு டாக்டர் அந்த சென்னையிலேருந்து அவங்க படிச்சுட்டு அவரும் இராணுவத்தில் சேர்ந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். அவரும் அந்த பர்மா அந்த எல்லாம் பார்டரில் இருக்கார். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகிடுறது, அந்த இவங்கெல்லாம் வந்து அந்த குண்டு கிண்டு அடிபட்டு விழுந்தவங்களுக்கு உடனே சிகிச்சை பண்ணுறது அந்த மாதிரியான சர்வீஸ். இதாவது மற்றவங்க கையில் துப்பாக்கி இருக்கும், இவங்க கிட்ட ஊசி மருந்து பேண்டேஜ் தான் இருக்கும், துப்பாக்கியெல்லாம் இருக்காது. ஆனால் டாக்டர் அப்படிங்கும்போது அதை பார்த்து அவங்கள ஒன்றும் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எத்திக்ஸ் உண்டு வாரில். அதை தாண்டி இப்படி இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, டம்மால் எங்கேயோ அடித்த குண்டு இவன் மேலே பட்டு அப்படியே மயக்கம் போட்டு விட்டார். குண்டுன்னா என்ன மாதிரி குண்டு, அப்படியே ஷாக்கு மாதிரி இருக்கும், அந்த சவுண்டும் இதுவும் அதிர்ச்சி, மயக்கம் போட்டு விட்டார். அவர் கூட இருக்கிற சிப்பாய் பார்க்குறான், ஐயோ ஐயோ என்னது என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவனுக்கு, என்னடா இப்படி ஆச்சு இது அப்படிங்கும்போது அப்புறம் கொஞ்சம் லேட்டாக அப்படி கண்ணை முழிச்சு பார்க்குறாரு, ஒரு ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கார். அதை ஃபஸ்ட் எய்ட் இருக்கிற டென்ட்டெல்லாம் போட்டிருக்கல, அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு. அந்த கூட இருந்த அந்த சிப்பாயை கேட்குறார், என்னப்பா என்ன நடந்தது, நான் எப்படி இங்கே வந்தேன் அப்படிங்கிறான். அவன் ஏதோ அந்த ஓக்கலாக இருக்கிறவன், ரொம்ப பெரிய படிப்பெல்லாம் கிடையாது, ஆனால் டாக்டருக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த பேகு இதெல்லாம் வச்சுருப்பானா. அவன் வந்து சொல்கிறான், ஐயா எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் தவான்னு விழுந்துட்டீங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்போ வந்து திடீர்னு அங்கே ஒரு சன்னியாசி வந்தார், என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, அப்படியே தோளில் தூக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த முதலுதவி ஆஸ்பத்திரிக்கு பாரு, அங்கே எடுத்துகிட்டு போ அப்படின்னாரு. அப்படியே தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா, அப்படியா, ஐயோ எல்லாம் பெரியவா கருணை அப்படின்னு நினச்சிக்கிறார் இவர். நினச்சிட்டு அப்புறம் இதை வச்சு அங்கே இந்த லீவு கிடச்சிது. சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்தோடனே முதல்ல லைஃப் இப்படி ஒரு பெரிய லைஃப் நம்ம கிடச்சிருக்கு, முதல்ல மகா பெரியவர்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்ட்டு அவர் காஞ்சிபுரம் போகிறார். காஞ்சிபுரம் போனோன்னே காஞ்சிபுரம் பெரியவாளுக்கு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு, பெரியவா நான் வந்து அந்த மாதிரி வாரில் ரொம்ப எதிர்பாராத ஒரு சம்பவம், போர்க்களத்தில் குண்டடி போட்டு அப்படியே நான் மயக்கமாக விழுந்துட்டேன் அப்படின்னோடனே, எல்லாம் எனக்கு தெரியும், நான் வந்திருந்தேனே, உன்னை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போக சொன்னேனே, இதான் பழச்சிட்டியே, அப்புறம் என்ன அப்படிங்கிற சர்வ வியாபிங்கிறதுக்கு இதை விட என்ன வேணும் சொல்லுங்கள். எங்கே நடக்குது பர்மாவில், இவர் இங்கேருந்து அங்கே அப்பியர் ஆகி அவனை வந்து டேய் அழைச்சிட்டு போ ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லி, ஏன்னா தன்னுடைய பக்தாள் யாரையுமே ஒருத்தரை கூட காப்பாற்றாமல் விடமாட்டார் நம்ம மகா பெரியவர். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா பேசுங்க. நான் இன்றைக்கி நம்பர் சொல்ல போகிறதில்ல, எப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லைன்னு பார்த்துடலாம். அதே சமயம் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapuremla@gmail.com contact பண்ணுங்கள். நீங்கள் கான்டாக்ட் பண்ணினீங்கன்னு சொன்னீங்கன்னா அங்கே வந்து நான் என்னோடய டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். கன்வின்ஸ் ஆனால் எங்களுக்கு ட்ரஸ்ட்டுக்கு பணம் அனுப்பலாம். அப்புறம் நாளன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 1000 உதை வாங்கிய அபூர்வ சிகாமணி ட்ராமா நம்ம எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் இருக்குது. டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க புக் my ஷோவில் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.